ஹலோ கைஸ், நம்ம Thanisha Promoters கொண்டு வந்திருக்க ஒரு அழகான வீடு பாருங்கள். இது பார்த்தீங்கன்னா மனிதம் clinic ஆப்போசிட்லங்க இருக்குது, Melapalayam. வீடு வாக்கு கேட்டே சூப்பராக இருக்குது. ஸ்டெப்ஸு மாடிப்படி போகிற ஸ்டெப்ஸும் வெளியே கொடுத்துருக்காங்க. கீழே பார்த்தீங்கன்னா ஒரு அழகான ஒரு கபோர்டு கொடுத்துருக்காங்க. இது பார்த்தீங்கன்னா ஒரு நாலு தச்சு வீடுங்க, அறுபது அடி நீளம் வரும். உள்ளே பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே டைல்ஸ்லாம் போட்டிருக்காங்க. இன்டீரியர் ஒர்க்குமே சூப்பராக இருக்குது. டிவிக்கு பாருங்கள், டிவிக்கெலாம் அழகாக ஒரு கபோர்டு மாதிரி அடித்து நல்லா நீட்டாக வச்சுருக்காங்க. இது வந்து ஓனாக அவங்க கன்ஸ்ட்ரக்ட் பண்ணி கட்டியிருக்காங்க. வீடெலாம் பார்த்து பார்த்து அழகாக கட்டியிருக்காங்க. இது வந்து ஒரு பெட்ரூம் வந்துருங்க. அடுத்து நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா பெட்ரூம் கிச்சன் வந்துடும். கிச்சனே பாருங்கள், ஒரு கபோர்டெலாம் போட்டு மாடலில் கபோர்டு மாதிரி ரெடி பண்ணியிருக்காங்க. நல்லா சூப்பராக இருக்குது. நீங்கள் வந்தீங்கன்னா அப்படியே யூஸ் பண்ணிக்கலாம். நல்ல தரமான ஒரு குவாலிட்டியில் ரெடி பண்ணி வச்சுருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உப்பு தண்ணி வசதி நமக்கு நல்லாயிருக்கும். நல்ல தண்ணி வசதியுமே இங்கே ரெண்டு தண்ணியுமே சூப்பராக இருக்கும். நமக்கு வந்து இது குளிக்கிற ரூம் வந்துருங்க. அதுக்கு அடுத்து பாத்ரூம் வந்துடும். இது பார்த்திங்கன்னா மாடிக்கு போகிற ஸ்டெப்ஸு. ஸ்டெப்ஸுமே நல்லா நீட்டாக தான் இருக்குது. ரொம்ப உயரமாக நல்லா கரெக்டாக இருக்குது. அதுக்கு அடுத்து பார்த்திங்கன்னா இது வந்து ஒரு ரூம் வந்துடும். கபோர்டெல்லாம் போட்டு நல்லா சூப்பராக ரெடி பண்ணியிருக்காங்க, டைல்ஸஸ்லாம் போட்டு. அதுக்கு அடுத்து பார்த்திங்கன்னா இது வந்து ஒரு பெட்ரூமாக யூஸ் பண்ணிக்கலாம். இது மாடிக்கு போகிற ஸ்டெப்ஸு, மேலே மொட்டை மாடிக்கு. மொட்டை மாடி ஃபுல்லாக ஓப்பன் தான் இருக்கும். இது பேக் குளிக்கிற ரூமும். அதுக்கடுத்து ஒரு பாத்ரூம் வந்துடும். இந்த வீடை பற்றி மேலும் டீட்டெயில் தெரியும்னா ஸ்க்ரீனில் நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்கள். நல்ல ஒரு அருமையான வீடுங்க. நல்லா பார்த்து அருமையாக கன்ஸ்ட்ரக்ட் பண்ணியிருக்காங்க.